அசைக்க முடியாத விராட் கோலியின் டெஸ்ட் லெகசி, அதற்கு பின் ஆட்டம் கண்ட இந்திய அணி மீண்டு எழுவதற்கான வாய்ப்பு இருக்கா? மீண்டும் நம்பர் ஒன் இடம் எப்பொழுது? ஓரங்கட்டப்பட்ட மூத்த வீரர்கள், ஒன்று சேர்ந்துள்ள இளம் வீரர்கள். கில்லின் தலைமையில் புது பாய்ச்சல், புத்துயிர் பெறுமா இந்திய அணி? virat kohli test கேப்டன்ஷிப்ல இருந்து விளையாடுனதுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு இந்தியா சோபிக்கிற நிறைய தடுமாற்றங்களை சந்திச்சிருக்கு அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் எடுத்ததுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னாக்கா விராட் கோலி பதிமூணு வருஷமா வச்சிருந்த ஒரு ரெக்கார்டு, சொந்த மண்ணில் இந்தியாவை யாராலையும் வெல்ல முடியாது, இந்தியாவுடைய கோட்டை அவங்களுடைய சொந்த மண் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு வச்சிருந்தாரு இல்லையா, அது வந்து பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் பிரேக் ஆச்சு. நியூசிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியாவில வந்துட்டு ஒரு சீரியஸ் வின் பண்ணாங்க. அதுவும் த்ரீக்கு நில் வின் பண்ணாங்க. எந்தவித பெரிய ஃபைட்டுமே இல்லை, எந்த வித ஒரு டஃப்புமே கொடுக்காம வந்துட்டு நம்ம தோத்தது வந்து பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்படிப்பட்ட வந்து சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா விராட் அண்ட் ரோஹித் ஒரே நேரத்துல வந்து டெஸ்ட் டீம்ல இருந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் இனிமேல் நாங்க விளையாட போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சதால இப்ப கேப்டன்ஷிப் பதவி வந்து கில்லு கிட்ட போயிருக்கு. அதனால வந்து கில் வந்துட்டு எதிர்பார்ப்பை பூர்த்தி அடை செய்வாரா, விராட் கோலி மாதிரி ஒரு கேப்டனா இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இந்திய அணி வந்துட்டு இனி இப்படியான ஒரு இடத்துல இருக்குமா? அதாவது விராட் கோலி வந்து ஏழு எட்டு வருஷம் வந்து இந்தியாவை நம்பர் ஒன் டெஸ்ட் டீமா வச்சிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான டெஸ்ட் டீம் வந்து இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிட்ட இருந்திருக்கு. ஆஸ்திரேலியா யாரு வந்துட்டு கேப்டன்ஷிப் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பாண்டிங் வந்துட்டு பல வருஷமா நம்பர் ஒன் டீமா வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட வெயிட்டான டீமும் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட இருந்தது. அதுக்கு முன்னாடி ஸ்டீவாக்கும் கொஞ்ச காலம் வந்துட்டு கேப்டன்ஷிப் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்ல இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்துட்டு ஒருத்தவங்க கோல் வச்சாங்க அப்படின்னாக்கா அது indian cricket team தான் சொல்லி ஆகணும். சொந்த மண்ணில் பதிமூணு வருஷம் ரெக்கார்டு வச்சதை தாண்டி வெளிநாட்டுல எங்கெல்லாம் வெற்றி பெற்றது கிடையாதோ இந்தியா அங்கெல்லாம் போய் ஜெயிக்கிறது. அதாவது முதல் முறையா ஆஸ்திரேலியாவில போயிட்டு டெஸ்ட் வெற்றியை பதிவு செஞ்சது, ஒரு சீரியஸ் வின் பண்ணது, back to back series win பண்ணது, பார்டர் கவாஸ்கர் டிராபியை கிட்டத்தட்ட நாலு முறை தொடர்ச்சியா ஆஸ்திரேலியா கிட்ட போக விடாம பாத்துக்கிட்டது இப்படின்னு சொல்லிட்டு பல ரெக்கார்டு வந்துட்டு விராட் கோலி கையில இருந்தது. இப்ப இப்படியான ஒரு டீமா இருந்தது திரும்ப சறுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம வந்து இது வரைக்கும் இந்தியா பார்க்காத ஒரு டீமை வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு விராட் கோலி. அப்படின்னு ஒரு கோர் டீமை உருவாக்கி பெஸ்ட் பேஸ் பவுலர்ஸ் வந்துட்டு தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு உலகத்துல உள்ள எல்லா கிரவுண்ட்லயும் போயிட்டு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்துச்சு இந்தியா அப்படின்னு சொன்னா ரொம்ப சரியா இருக்கும். இப்ப அதற்கான வாய்ப்பும் சூழலும் இருக்கா? திரும்ப இந்திய அணி அப்படி மீளுமா? ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ரெண்டு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தோத்தாலுமே கூட ஃபைனல்ஸ்க்கு வந்து இந்தியா போச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு ரெண்டுத்துலயுமே வந்துட்டு பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் இடத்துல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கடந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல வந்துட்டு உள்ளேயே போக முடியல, குவாலிஃபையே ஆகல அப்படிங்கிறது வந்து உள்ளபடியே வருத்தம் தான். இப்ப இதற்கெல்லாம் ஒரு மாறுதல் கிடைக்குமா? திரும்ப வந்துட்டு இந்தியா வந்துட்டு பேக் டு ஃபார்ம், அதாவது நம்பர் ஒன் டீமா மாறுமா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு. இதற்கு வந்துட்டு கில் சரியான கேப்டனா அப்படின்னு பல கேள்வி மக்கள் மத்தியில போய்கிட்டு இருக்கு. அப்ப விராட் இடத்துல உடனடியா கில்ல பொருத்தி பார்க்க முடியும்னாக்கா மிகப்பெரிய டவுட். ஏன்னா விராட்ங்கிற ஒரு ஆள் வந்துட்டு அவருடைய டைம்ல மட்டும் கேப்டன்சி சிறப்பா பண்ணாருன்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் இந்திய கிரிக்கெட் வரலாற்றுல கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பல டெஸ்ட் கிரிக்கெட் கேப்டன்களை இந்தியா பார்த்திருக்கு. ஆனா அதுல பெஸ்ட் டெஸ்டா தி பெஸ்டா இருந்தது வந்து விராட் கோலி தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க வெற்றி விகிதத்தை எடுத்து பார்த்தாலும் தெரியும், இல்ல அந்த கேம் அப்ரோச் பண்ண விதமா இருந்தாலும் தெரியும். எப்பொழுதுமே இந்த டிராக்கு போற பழக்க வழக்கமே நம்ம ஆளு கிடையாதுங்க. Just go for the victory அப்படிங்கிற மாதிரியான மனநிலை கொண்ட ஆள் தான். அதாவது விராட் இருந்தா ஒரு பிளேயர்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகுங்கிறதான் யதார்த்தமா நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லும் பொழுது நம்மளுடைய சிராஜ் இருக்காரு இல்லையா, சிராஜ் வித் கோலி வித்தவுட் கோலி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். அதே போல இஷாந்த் சர்மாவுடைய பழைய ரெக்கார்டு, விராட் கோலிக்கு முன்பாக இஷாந்த் சர்மாவுடைய ரெக்கார்டு எப்படி இருக்குன்னு பாருங்க, அதுக்கப்புறம் எப்படி ரெக்கார்டு இருக்குன்னு பாருங்க. இப்படியாக விராட் வந்து அந்த டீமை வந்துட்டு ஒரு எனர்ஜைஸ்டா வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு வெற்றிங்கிற நோக்கத்துக்குள்ள அவங்கள ஒரே புள்ளியில நகர்த்ததா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக கையாளுவார். அதனாலதான் வந்து நம்பர் ஒன் டெஸ்ட் கேப்டனா அவர் இருந்தாரு அப்படிங்கிறத யாருமே மறக்க மாட்டாங்க. மாடர்ன் டே கிரிக்கெட்ல the best test கேப்டனாக விராட் கோலியா தான் இருக்கும். இப்படிப்பட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடிய விராட் கோலியுடைய இடத்தை GILL வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு இப்போ உலா வந்துகிட்டே இருக்கு. அதற்கு பாசிபிள் இருக்காங்க, நிச்சயமா பாசிபிள் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க செய்யக்கூடிய சாதனையை இன்னொருத்தவங்க முறியடிக்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். ஏற்கனவே சச்சின் இருந்த இடத்தை வந்துட்டு விராட் கோலி நிரப்பலையா? விராட் கோலிக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு கிங் கோலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பிரின்ஸ் GILL அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதற்கான ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்திட்டாரா? இப்பவே வந்துட்டு கில்லுக்கு வந்து அத்தனை தகுதியும் வந்து விட்டுதான்னு கேட்டா இல்ல, அவருக்கு டைம் கொடுக்கணும். அவருக்கான டைம் வந்து அவர் எடுத்துக்கிட்டு அவர் என்ன வெளிப்படுத்துறாரு, என்ன ப்ரூஃப் பண்றாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அதை தீர்மானிக்க முடியும். அதனால இப்ப முதல் போட்டியில வந்துட்டு இந்தியா தோத்துருக்கு. இனி வரக்கூடிய நான்கு போட்டிகள்ல அவர் எப்படி வந்து அணியை வழி நடத்த போறாருங்கிறது வந்து நம்ம பார்க்க தான் போறோம். கில்லுனால உடனே வந்துட்டு அதை செய்ய முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எண்பது ஆண்டுகள்ல சிறந்த கேப்டனா விராட் கோலி இருந்திருக்காரு. அதை தகர்க்கிறதுங்கிறது வந்து அவ்வளவு சவாலான விஷயம். ஆனா அது சாத்தியமும் கூட அப்படிங்கறத அந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன். கில்லு கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் நம்ம பார்க்கிறோம். அதாவது விராட் கோலி மாதிரி அக்ரஷான கேப்டனோ, தோனி மாதிரி கால்குலேட்டிவா ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய கேப்டனோ கிடையாது. அவருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. சம்டைம்ஸ் அக்ரஷனை வெளிப்படுத்துறாரு, ரொம்ப காமாவும் டீல் பண்ற மாதிரி தெரியுது. அப்ப அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸை வச்சு அவர் எப்படி அணியை வழி நடத்த போறாரு, மேன் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு கேள்வியா பாக்குறோம். ரெண்டாவது வந்துட்டு விராட்னுடைய பெரிய ஸ்ட்ரென்த்தா நான் பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பவுலர்ஸ், அதாவது பேஸ் பவுலர்ஸ். விராட் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, நாங்களாம் இன்னைக்கு ஹீரோவா இருக்கோம். அதாவது கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேன்ஸ் தாங்க ஹீரோ. எல்லாரும் கோலி ரசிகரா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா தோனி ரசிகரா இருப்பாங்க, ரோஹித் ரசிகரா இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி பவுலர்ஸ்க்கு ஏன்டா ஃபேன்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது எப்பயும் போலதாங்க. அதாவது சினிமா படத்துல வந்து ஹீரோஸ்க்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஹீரோயின்ஸ்க்கு இருக்கவே மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அது. ஆனா விராட் எப்பயுமே சொல்றது என்னன்னாக்கா, நீங்க பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணாதான் விக்டரி கிடைக்கும். அதாவது பவுலர்ஸ் வந்து பத்து விக்கெட்டும் ஒரு மேட்ச்ல எடுத்தா மட்டும்தான் நாங்க ஹீரோஸா மாற முடியும். நாங்க ஹீரோஸா ஆறதுக்கு காரணமே நீங்க தான் சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பவுலர்ஸ்க்கு வந்து ஃபுல் கிரெடிட் கொடுப்பாரு. பேஸ் யூனிட்டை வந்துட்டு இன்னைக்கும் நினைச்சு பாக்குறேன், இப்படியான ஒரு பேஸ் யூனிட் இனிமே இந்தியாவுக்கு அமையுமானு எனக்கு தெரியல. ஏன்னா எப்படிப்பட்ட பேஸ் யூனிட் பாருங்க. ஒரு பக்கம் Ishant Sharma, Shami best seamer in the world, இன்னொரு பக்கம் Bumrah the best bowler in all formats அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாடர்ன் டே கிரிக்கெட்ல ஒரு பெரிய லெஜெண்டா பார்க்கக்கூடிய பும்ரா. பும்ராவும் லீட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு, ஷமிக்கும் லீட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு. இந்த வெல்த்தி எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டிருக்கக்கூடிய இஷாந்த் சர்மாவுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருந்துச்சு. கூடுதலா அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உமேஷ் யாதவ். இப்படிப்பட்ட ஒரு யூனிட், ஒரு பக்கம் புவனேஷ் வந்து இன்னும் ஆன் அண்ட் ஆஃப் அப்படி விளையாடக்கூடிய ஒரு ஆளா இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு கோர் பவுலிங் யூனிட்டை வந்து கையில வச்சுக்கிட்டு விராட் கோலி வந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படியான பவுலிங் யூனிட் வந்து இப்ப GILL கிட்ட இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு யூனிட்டை வந்துட்டு கூட்டு போயிருக்காங்களா? ஏன் வந்து ஷமி இடம்பெறல, ஏன் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் லேட்ஸ் வந்துட்டு மிஸ் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அப்ப without experience lads in test cricket, அதாவது இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்ல, ரெட் பால் ஃபார்மேட்ல நான் சொன்ன மாதிரி லைஃபோடு ஒப்பிடப்படக்கூடிய அந்த கிரிக்கெட்ல வந்துட்டு வெறும் யங்ஸ்டர்ஸை வச்சு பாசிபிள் இருக்கா? நியூ ஜென் பிளேயர்ஸை வச்சு பாசிபிள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இப்ப அமைந்திருக்கக்கூடிய டீம்ங்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு கில்ல வந்துட்டு சப்போர்ட்டா இருக்கும், இல்ல GILL வந்துட்டு எப்படிப்பட்ட டீமை செட் பண்ண போறாரு, தனக்கே உரிய பாணியில எப்படி செட் பண்ணிக்க போறாரு, எப்படி வந்துட்டு ஒரு பேஸ் யூனிட்டை கட்டமைக்க போறாரு. ஏன்னா இந்தியா எப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், சொந்த மண்ணில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்பின் ஃபேவர் பிச்சஸ், அதாவது ஏசியன் கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னுக்கு வந்துட்டு ஃபேவரா இருக்கும். டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து ஸ்பின் தான் வந்து ப்ரடாமினண்டா ரோல் பிளே பண்ணும். அதையும் தாண்டி பும்ரா மாதிரியான பிளேயர்ஸ் வந்துட்டு அங்கேயும் பர்ஃபார்ம் பண்ணி தங்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அது ஒரு பக்கம். சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், இங்கிலாந்தா இருக்கட்டும், நியூசிலாந்தா இருக்கட்டும், இல்ல ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் வந்து பாத்தீங்கன்னா பேசி பவுன்சி பிச்சஸ் அப்படின்னும் பொழுது அங்க வந்துட்டு பேஸ் யூனிட் தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு ரோல் பிளே பண்ணும். அதனால தான் வந்து நம்ம வெளியூர்களில் போயிட்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும். மற்ற அதாவது நம்மளை தாண்டி ஒரு பேஸ் பவுலிங் யூனிட் இருக்குனாக்கா அது ஆஸ்திரேலியா கிட்ட தான். எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். ஒரு பக்கம் ஸ்டார்க்கு, ஒரு பக்கம் ஹேசல்வுட், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா Pat Cummins, captain Pat Cummins. இப்படியாக ஒரு பயங்கரமான பவுலிங் யூனிட் வந்து நம்ம கிட்ட வச்சிருந்தோம். கடந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படியான ஒரு பவுலிங் யூனிட் இல்லாதது தான் இந்தியாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சவாலாவே இருந்தது. ஏன்னா அப்ப இருந்த பேட்ஸ்மேன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், ராகுல் டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மன், சச்சின் டெண்டுல்கர், கங்குலி, ஷேவாக்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஆஸ்திரேலியா மாதிரியான அணிகளுக்கே மிகப்பெரிய குறைச்சல் கொடுத்துருக்காங்க. ஏன்னாக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பக்காவான பேட்ஸ்மேன்ஷிப் வந்து அவங்க கிட்ட இருந்திருக்கு. நீங்க மறக்க மாட்டீங்க, டூ தௌசண்ட் ஒன் கொல்கத்தா மேட்ச்ல வந்துட்டு ஃபாலோ ஒன்ல மிகப்பெரிய பிக் செஞ்சுரிஸ் அடிச்சு வந்துட்டு விவிஎஸ் லக்ஷ்மணும் டிராவிட்டும் காப்பாத்தினாங்க. சிக்ஸ்டீன் கேம் ஸ்ட்ரீக் வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருந்த ஆஸ்திரேலியாவை முறியடிச்சாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி எட்டுலயும் சிக்ஸ்டீன் கேம்ஸ் வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருந்த ஆஸ்திரேலியாவை தூக்கி வெளியில கடாசினாங்க. அப்படிப்பட்ட பேட்டிங் யூனிட் நம்ம கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்பின் பவுலிங் கும்ப்ளே நீங்க சொல்லவே முடியாது, ஒன் ஆஃப் the legends அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஹர்பஜன் சிங் ஸ்பின் நம்ம கிட்ட பஞ்சமே கிடையாதுங்க. இந்தியா காலங்காலமா பெஸ்ட் ஸ்பின்னர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா பேஸ் யூனிட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம், தவறிக்கிட்டே இருந்தோம். அதனால தான் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டு மண்ணில் போயிட்டு நம்மளால ஆதிக்கம் செலுத்த முடியாம இருந்துச்சு. செனா கண்ட்ரிஸ்ல ஆதிக்கம் செலுத்தணும்னா உங்ககிட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருந்தே ஆகணும். சீக்கா ஸ்டைல சொன்னாக்கா மூன்றரை பவுலர் வச்சுலாம் ஒண்ணும் பண்ண முடியாது, தரமான பவுலர்ஸ் இருக்கணும். அப்படிப்பட்ட பவுலிங் யூனிட்டை வந்து விராட் கோலி உருவாக்குனாரு, நம்பர் ஒன்ல இருந்தாரு. அதையெல்லாம் மீறி கங்குலி த டாடா இந்தியாவால வெளிநாட்டு மண்ணில் வந்துட்டு வெற்றியை சாத்தியப்படுத்த முடியும்னு முதல் நம்பிக்கை விதித்த நம்பர் அவர் தான். விராட் கோலி பண்ண அளவுக்கு பண்ணாட்டியும் கூட அந்த மாதிரியான ஒரு டீம் பெரிய அளவுக்கு பவுலிங் யூனிட் இல்லாமலேயே வந்துட்டு நமக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்தவர் நம்ம டாடா தான். அதை மறக்கவே முடியாது. அதனால தான் டூ தௌசண்ட் ஒன் எடுத்து காட்டினேன். பர்த்லாம் போய் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. ஏசியன் டீம்ல ஃபர்ஸ்ட் டீமா வந்துட்டு பர்த்ல ஜெயிச்சது இந்தியா தான். அதுவும் ஒரு பேசி பவுன்சி கண்டிஷன், அதாவது ஒரு மிஸ்டீரியஸ் பேசுங்க. அந்த மாதிரியான பிச்செல்லாம் நம்ம ஆளுங்க வந்து நம்ம ஊர்ல எங்க விளையாடுறாங்க, நம்ம ஊர்ல பந்து போட்டா முட்டி கீழே தான் போகும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஆஸ்திரேலியாவில போயிட்டு குத்தி நெஞ்சுக்கு வருது, குத்தி காலுக்கு மேல வருது, அடா என்னடா இது காலாண்ட குத்து பார்த்தா புஷ்ஷுன்னு ஏறுதுனாக்கா எப்படி விளையாட முடியும்? ஆனா அந்த கண்டிஷன் அடாப்ட் பண்ணிட்டு ஜெயிச்சதெல்லாம் பெரிய விஷயம். அப்ப அதற்கான விதை போட்டவர் டாடா. அந்த விதையை விருட்சமாக்கி இந்தியாவை உலகம் முழுக்க கிளை பரவ செய்து இந்தியாவை பெஸ்ட் டீமா உருவாக்குனது விராட் கோலி அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு இந்தியன் டெஸ்ட் டீம் லெகசியை தூக்கிட்டு போற பொறுப்பு GILL கிட்ட வந்திருக்கு. GILL என்ன செய்ய போறாருங்கிறத நானும் உங்களை மாதிரியே காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இப்பவே அவரை ஜட்ஜ் பண்ணாம ஒரு போட்டி நடந்திருக்கு, அப்பவே நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நிச்சயமா அவருக்கான வாய்ப்பை கொடுத்து அவர் எப்படி சோபிக்கிறாருன்னு பார்ப்போம். என்னுடைய கணிப்பு ஓவராலாக அந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து இந்தியா வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. மேக்ஸிமம் ஒரு மேட்ச் இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்து என்னவா இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Tata, bye bye.